அமெரிக்காவின் புதிய நாணயம் agora, பிரிக்ஸ் கரன்சிக்கு போட்டியான agora உலகத்தின் பணத்தை அழித்து விடுமா? Desiya Paarvai சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். உலகத்தில் பணம் எதை வைத்து மதிப்பிடும்னா பொதுவாக தங்கம் தான். மற்றபடி நாட்டில் எவ்வளோ பில்டிங்கு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், பணம் இருக்குது, செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் இருக்குன்றது கிடையாது. ஆனால் 1970இல் வியட்நாம் போரில் அமெரிக்கா கடுமையாக அடிபடும் போது என்ன பண்ணாங்க, அமெரிக்காவுடைய டாலர்கள் தங்கத்தின் அடிப்படையில் இல்லாமல் டாலரை பிரிண்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்புறம் அது சவுதி அரேபியா போன்ற நாடுகளை ப்ரெஷர் செய்து பெட்ரோலுக்கு டாலர் தான் யூஸ் படுத்தணுன்னாங்க. அதில் they got commission. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வேர்ல்டு குளோபல் கரன்சியாக மாற்றினாங்க. அப்புறம் Swift டுன்னு பல சிஸ்டம் கொண்டு வந்தாங்க. WorldBank, IMF எல்லாமே அமெரிக்காவுடைய நலனுக்கு ஆதரவாக தான் இருந்தது. ஆனால் இப்போ அமெரிக்காவுக்கு பெரிய பிரச்சனை என்னென்னா, America is in debt trap. $38 trillion அவர்கள் கடனில் இருக்காங்க. கிட்டத்தட்ட 166 நாளுக்கு $1 ட்ரில்லியன் வட்டி கட்டுற சூழல். ஒரு நாளைக்கு $6 பில்லியன் வட்டி கட்டுறாங்க. இதனால் அமெரிக்காவுடைய டாலர் பெரிய சிக்கலில் மாட்டுது. இப்போது 32 ட்ரில்லியன் டாலர்னாக்கா கூடிய விரைவில் அது இன்னும் 10 வருஷத்தில் $1 ட்ரில்லியன் ஏறினாலே அது மதிப்பு ரொம்ப சிக்கல். இந்த சூழலில் bricscurrency வந்திருக்கு. பிரிக்ஸ் கரன்சினா டைரெக்டாக வரல, இன்டர் கண்ட்ரி சேஞ்சுக்கு Swift போன்ற அவங்க யூனிட்னு ஒரு இது உருவாக்கியிருக்காங்க. India, China, Russia, South America மற்றும் சவுத் ஆஃப்ரிக்கா மற்றும் பிரேசில். அந்த யூனிட் ஒரு நாணயத்துடைய அடிப்படையில் 60% 40% அவர்கள் வைத்திருக்க கோல்டு அடிப்படையில் வைத்து செய்கிறாங்க, தங்கத்தின் அடிப்படையில். இப்போ இவங்க agora ன்னு ஒரு சிஸ்டம் கொண்டு வர்றாங்க. எங்கன்னா சுவிட்சர்லாந்து நாட்டில். அங்கே ஒரு பிஐசின்னு ஒரு பேங்க் இருக்குது. அதுதான் அனைத்து ரிசர்வ் பேங்க்குகளுக்கும் ரிசர்வ் பேங்க் மாதிரி. அதில் அவங்க இந்த சிஸ்டத்தை கொண்டு வராங்க. ஒருவர் செய்யும் பணம் அனைத்துமே டோக்கனாக கருதப்படும். ஒவ்வொரு வங்கியிடம் உள்ள அமௌண்ட்டும் டோக்கனாக கருதப்படும். டோக்கன் என்பது ஒரு பேப்பர். இந்த ரூபாய் மதிப்பு டோக்கனாக கன்வெர்ட் செய்யப்பட்டு அவர்கள் இன்டர் banking டிரான்சாக்ஷனில் அதற்கேற்றாற்போல் செய்யப்படும். ரொம்ப குயிக்காக அட்வான்ஸாக செக்யூர்டாக இருக்குன்னு இருக்காங்க. அதெல்லாம் மேலோட்டமாக. ஆனால் கோல்டு கரன்சி இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஜஸ்ட் டோக்கன். வங்கிகளை பொறுத்தவரை டெபாசிட் என்பது அவர்கள் கொடுக்க வேண்டிய கடன் அப்படி தான் நினைப்பாங்க. இதனால் வேறு மாதிரி பிரச்சனை வரும். ஏற்கனவே கன்சியூமரைசேஷன் தான் அமெரிக்காவுடைய பாலிசி, நம்மளுடைய பாலிசி சேவிங்ஸு. அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கும்போது இப்போ அவர்கள் இதை கொண்டு வருவது பிரிக்ஸ் கரன்சிக்கு போட்டியாக மற்றும் அமெரிக்க டாலரின் வீழ்ச்சியை சமாளிப்பதற்காக. ஏனென்றால் $38 ட்ரில்லியன் என்பது சாதாரண விஷயம் இல்லை. அமெரிக்காவுடைய வேர்ல்டு சொத்து மதிப்பை $117 ட்ரில்லியன் சொல்லுவாங்க. வருஷத்துக்கு $1 ட்ரில்லியன் ஏறின்னு இருக்குது. அது இல்லாமல் வட்டி இது மூலம் மட்டும், அது இல்லாமல் அமெரிக்காவுடைய பிரச்சனைகள் இன்னும் அவர்கள் கடன் மேலும் கடன் வாங்கி கொண்டிருப்பதால் அது இன்னும் சிக்கலில் மாட்டும்போது இந்த agora இன்னும் பெரிய பிரச்சனைகளை வேர்ல்டு ஃபினான்ஷியல் மார்க்கெட்டில் உருவாக்கும். ஏனென்றால் agora க்கு பேஸ் இல்லை. இந்தியாவுடைய கரன்சிலேருந்து பல நாட்டு கரன்சிகள் கோல்டு பேஸில் இருக்குது. மேலும் பிரிக்ஸ் கரன்சியும் கோல்டு பேஸில் இருக்குது. ஆனால் agora எதை பேஸ் பண்ணியிருக்குன்னு யாருக்குமே தெரியல.
பிளாக் செயின் போன்ற கிரிப்டோ கரன்சி மெத்தட் தான் யூஸ் படுத்துகிறாங்க. அமெரிக்க டாலருக்கு பதில் பல பேர் கிரிப்டோ கரன்சி யூஸ் படுத்தி பல சிக்கல் ஏற்படும் போது இன்னும் நிறைய சிக்கல்கள் நமது பணத்துக்கு ஏற்படும். ஆனால் ஒரு விஷயம், இந்தியா வெஸ்டர்ன் ஸ்டைலில் இல்லாமல் வெஸ்டர்ன்லலாம் பார்த்தீங்கன்னா பேங்க் விட்டுருந்தா நம்மக்கிட்ட பணம் வாங்கி வச்சுக்கிறதுக்கு வட்டி 1% 2% கூட கொடுக்க மாட்டாங்க. விட்டால் அவங்க பணத்தை நம்ம மேனேஜ் பண்ணுறோம், நம்மக்கிட்டே சார்ஜ் செய்வாங்க பேங்க்குங்க. அந்த மாதிரி தான் வெஸ்டர்ன் பேங்க்ஸ். நம்மள 4-5% 6% வட்டி தராங்க. But Indian market is something different. எல்லாமே ஷேர் மார்க்கெட்டில் போடுறது அந்த மாதிரி இந்தியன் சேவிங்ஸ்லாம் இல்லாததுனால பல விதத்தில் இருக்கிறதுனால Indian markets are very safe. And தற்போதைய அரசாங்கம் மிக சிறப்பாக ஈச் அண்ட் எவ்ரி பிரச்சனைகளை சமாளிக்கும். அதனால் தற்போதைய அரசாங்கம் வலுவாக இருப்பதனால எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால தான் 2014 முதல் நம் நாடு வளர்ச்சி அடைந்து வருகிறது. மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.